அனைவருக்கும் வணக்கம். பாவத்தை போக்கக்கூடிய தீபம் பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஏற்றப்படக்கூடிய தீபத்துக்கு தான் பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் நம்ம பல பாவங்களை செஞ்சுருப்போம். இந்த பாவங்களில் இருந்தும் அவற்றால் ஏற்படக்கூடிய தீய பலன்களில் இருந்தும் விடுபடுறதுக்காக நாம் ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா யம தர்ம ராஜாவுக்கு உரிய நட்சத்திரம். அதனால் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படி இந்த பரணி தீபத்தை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. இந்த பரணி தீபம் ஏற்றப்படக்கூடிய நேரத்தில் நாம் வீட்டில் பரணி தீபம் எந்த முறையில் எந்த நேரத்தில் நம்ம ஏற்றுவது, அதற்கு நல்ல நேரம் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் பறந்தோடும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைக்கு போகணும், எதிர்காலத்தில் நிறைய நல்ல பலன்களை பார்க்கணும், இன்றைக்கி நான் கஷ்டமான நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா இந்த நிலை எல்லாமே மாற்ற முடியுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. முதல்ல அண்ணாமலையாருடைய சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த 5 தீபங்களும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய 5 தொழில்களையும் அவர் பஞ்சபூதத்தினுடைய வடிவமாக இங்கு நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையிலையும் ஏற்றுறாங்க. அதை தொடர்ந்து மலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் மாலையில் தான் வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாவங்களை மட்டும் இல்லாமல் நமக்கு முந்தைய 3 தலைமுறையினருடைய பாவத்தையும் போக்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாதாரணமாக பேசும்போதே நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு தெரியாமல் நம்மளுடைய முன்னோர்களோ அல்லது நாமளே கூட தெரியாமல் எந்த பாவமாவது செய்தால் நமக்கு அதற்கான கஷ்டம் வரும், துன்பம் வரும்.
அதை நம்ம அனுபவிச்சே ஆகணும். இதுக்கு தான் நாம் இந்த மாதிரியான ஒரு நற்கதியை தரக்கூடிய இந்த மாதிரி தீபங்களை ஏற்றும்போது கண்டிப்பாக அந்த பாவங்களில் இருந்து விடுபட முடியும். இதனால் நம்ம முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குறதால நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியும். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. இந்த நாளில் இந்த நேரத்தில் எந்த முறையில் நம்ம வீட்டில் பரணி தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசம்பர் 2ஆம் தேதி அன்று மாலை, அதாவது இன்று மாலை 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதி அன்று மாலை 4:47 மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்கும். இதனால் டிசம்பர் 2ஆம் தேதி அன்று மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை ஏற்றலாம். பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்காங்க. அதில் கோலமிட்டு 5 அகல் தீபங்களை மஞ்சள் குங்குமம் தொட்டு வைங்க. நெய் தீபமாக ஏற்றுறது நல்லது. இந்த 5 அகல் விளக்குகளும் 5 திசையை நோக்கி இருக்குமாறு வச்சுக்கலாம். அதே போல் இந்த விளக்குகளை வட்ட வடிவமாக ஏற்றுவது நல்லது. வீட்டினுடைய பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களோடு சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்றலாம். வீட்டின் நிலைவாசல்ல 2 புறமும் 2 தீபங்கள் ஏற்றலாம். முடிந்தால் வீடு முழுவதும் கூட தீபம் ஏற்றலாங்க, தப்பு இல்லை. இது மிக மிக நல்லது. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட தாம்பூலத்தில் நாம் ஏற்றக்கூடிய 5 விளக்குகளையும் கண்டிப்பாக நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மேலும் இந்த பரணி தீபத்தை பற்றி என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிகளில் girivalam போகிறது கூடுதல் பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஐப்பசி பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை பௌர்ணமியில தான் ஜோதி வடிவமாக சிவபெருமான் விஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்ததா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அதே போல கிரிவல வழிபாடு தோன்றியது, பார்வதிக்கு தன்னுடைய உடல்ல பாதியை கொடுத்தது, அர்த்தநாரீஸ்வரராக ஈசன் காட்சி கொடுத்தது, இவை எல்லாமே இதே கார்த்திகை பௌர்ணமியில தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வழக்கமாக கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் நம்ம கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுறது வழக்கம். குறிப்பாக இந்த டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலை 3:15 3:55 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த நாளில் நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக மண் விளக்குகளை வீட்டின் வாசற்படிகளில் படிக்கு 3 வீதம் ஏற்றி வைக்கிறது மரபு. நம்ம வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகனுக்கு இலுப்பை எண்ணெயிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் வீட்டு பூஜை அறையில் ஒரு முக தீபம் ஏற்றினா மத்திம பலன் தரும் அப்படின்னும், அதே போல் 2 முக தீபம் ஏற்றினா குடும்பம் ஒற்றுமை தரும் அப்படின்னும், 3 முக தீபம் ஏற்றினா புத்திர சுகம் கிடைக்கும் அப்படின்னும், 4 முக தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் தரும் அப்படின்னும், 5 முக தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி யமனையும் ஆராதனை செய்யக்கூடிய தீபமாகத்தான் நாம் இந்த தீபத்தை பார்க்குறோம். முக்கியமாக இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6:24 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 மணி வரைக்கும் முடிகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த நேரத்தில் நீங்கள் வீடுகளில் கோவிலில் தீபம் ஏற்றுவதை கடைபிடித்து ஏற்றக்கூடாது. முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே நாம் தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இவ்வாறு பல நன்மைகளை கொண்ட கார்த்திகை பரணி தீபத்தை அனைவரும் ஏற்றி துன்பம் நீக்கி இல்லங்களில் பல நன்மைகள் விளைய அனைவரும் பரணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் நிம்மதியும் பணமும் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பாவங்கள் தீர்ந்தது அப்படின்னு சொன்னாலே நமக்கு பாதி பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாவங்களை போக்கக்கூடிய பரணி தீபம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயக்கருத்தும் இல்லை. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக கருதப்படக்கூடிய சிவதலம் இதுங்க. இது எம்பிரான் ஜோதி ரூபமாக எழுந்தருளும் அற்புதமான காட்சி இந்த கார்த்திகை மாத மகாதீபம் அப்படின்னு சொல்கிறோம். அண்ணாமலையாராக சிவபெருமானும் உண்ணாமலை அம்மனும் பார்வதி தேவியும் இங்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த தீபத்தை நம்ம பார்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த நேரத்தில் நம்ம அதாவது சித்தர்கள் அதிகமாக இங்கே வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் காட்சி கொடுக்கக்கூடிய இந்த மலையில் நாம் இங்கு தங்கி இந்த தீபத்தை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதாவது திருவண்ணாமலையில் போய் நம்ம பார்க்குறது ரொம்ப நல்லது. ஆனால் அப்படி முடியல அப்படின்னா கூட நம்ம வீடுகளில் சரியான அந்த நேரத்தில் நாம் தீபத்தை ஏற்றி வைத்து அண்ணாமலையாரை முழுமையாக நினைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். வருடா வருடம் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு திருவண்ணாமலைக்கு வந்து தீபத்தை காண்பதற்காக வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் இந்த ஆண்டும் பக்தர்கள் வருகை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கடந்த நவம்பர் 27ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி தற்போது வெகு விமர்சையாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வாக இந்த திருவண்ணாமலை தீபம் இருக்கு. இந்த ஏற்றப்பட்ட தீபமானது தொடர்ந்து 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு இடையில எத்தனை மழை வந்தாலும் அந்த தீபம் நின்று எரியக்கூடியதாக இருக்கும். தீபத்தை நாம் கண்டு வணங்கினோம் அப்படின்னாலே போதும், அது அந்த சிவபெருமானையே பார்த்து, அதாவது ஜோதி வடிவமாக சிவபெருமானையே பார்த்து வழிபட்டதற்கு சமமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தீப காட்சி நமக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை தீபம், அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம், இந்த தீபத்தை எப்படி ஏற்றுகிறாங்க, இதனால் நம்ம என்னென்ன பயன், இந்த நேரத்தில் நாம் வீடுகளில் எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.